தொழில்நுட்ப கோளாறால் Malaysia Airlines விமானம் அவசர நிலையை அறிவித்தது, பாரிஸுக்கு திருப்பியது. வடகிழக்கு பருவமழை காலத்தில் அவ்வப்பொழுது கடுமையான வானிலை ஏற்படலாம், மெட் மலேசியா தகவல். சுங்கைபுலோவில் புரோட்டோன் தொழிற்சாலையில் தீ விபத்து, 51 வாகனங்கள் சேதம். பீகார் நகைக்கடைகளில் ஹிஜாப், புர்கா மற்றும் முகக்கவசம் அணிந்தவர்களுக்கு உள்ளே அனுமதி இல்லை. சிரம்பானில் 77 சட்டவிரோத வெளிநாட்டவர்கள் கைது.
நேற்று பாரிஸிலிருந்து கோலாலம்பூருக்கு புறப்பட்ட மலேசிய ஏர்லைன்ஸின் MH21 விமானம் இயந்திர காட்டியில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மீண்டும் CDG எனும் சார்ல்ஸ் டி கால் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறங்கியது. ஏர்பஸ் A350 ரக அந்த விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்தில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டதாக முன்னதாக Malaysia Airlines நிறுவனம் உறுதிப்படுத்தியது. பனிப்பொழிவு காரணமாக 45 நிமிட தாமதமாக உள்ளூர் நேரப்படி காலை 11:55 மணிக்கு விமானம் CDG விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டது. இருப்பினும் சிறிது நேரத்தில் தொழில்நுட்ப கோளாறு கண்டறியப்பட்டதால் பாதுகாப்பு கருதி மேல் சோதனைக்காக பிற்பகல் 3:35 மணிக்கு பாதுகாப்பாக தரையிறங்கியதாக தெரிவிக்கப்பட்டது. உள்ளூர் நேரப்படி இன்று பிற்பகல் 1 மணிக்கு MH21D என்ற மாற்று விமானம் அங்கிருந்து புறப்பட உள்ளது. பாதிக்கப்பட்ட சில பயணிகள் வேறு விமான நிறுவனங்களின் விமானம் மூலம் அனுப்பப்பட்ட நிலையில் பிற பயணிகள் விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள ஹோட்டல்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பயணிகளின் பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு விமானம் திருப்பிவிடப்பட்டதாகவும் அதனால் ஏற்பட்ட அனைத்து அசௌகரியங்களுக்கும் பயணிகளிடம் மன்னிப்பு கோருவதாகவும் Malaysia Airlines நிறுவனம் கூறியுள்ளது. தனிப்பட்ட அடையாள ஆவணங்கள் போலியாக உருவாக்குவதை தடுக்க மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு அம்சங்களுடன் கூடிய புதிய மைகார்ட் மற்றும் கடப்பிதழை தேசிய பதிவுத்துறை அறிமுகப்படுத்தும். புதிய மைகார்ட்டின் அறிமுகம் தற்போதைய பாதுகாப்பு தேவைகள் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்களுக்கு ஏற்ப உள்ளதாக உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்தார். மக்களின் அடையாள ஆவணங்களின் நேர்மை பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்வது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இந்த புதிய பாதுகாப்பு ஆவணத்தை வழங்க வேண்டிய காலம் கடந்துவிட்டதால் பாதுகாப்பு ஆவணங்களின் நேர்மையை அதிகரிக்க கூடுதல் உத்தரவாதமான பாதுகாப்பு அம்சங்கள் தேவை என இன்று சைஃபுடின் கூறினார்.
அதோடு இந்த ஆண்டின் இரண்டாவது காலாண்டிலிருந்து மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு அம்சங்களுடன் கூடிய புதிய கடப்பிதழ் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. ஏற்கனவே உள்ள கடப்பிதழ் செல்லுபடியாகும் காலம் அதன் வரம்பை அடைந்த பிறகு புதிய கடப்பிதழ் அறிமுகப்படுத்தப்பட்டதால் பாதுகாப்பு ஆவணங்களை மாற்ற வேண்டியிருந்தது. விசா இல்லாத பயணத்தின் அடிப்படையில் உலகின் சிறந்த கடப்பிதழ்களில் ஒன்றாக இருக்கும் மலேசிய கடப்பிதழின் நம்பகத்தன்மையை பராமரிக்க இந்த நடவடிக்கை முக்கியமானது என்று புத்ராஜெயாவில் செய்தியாளர் கூட்டத்தில் சைஃபுடின் வலியுறுத்தினார்.
அரசாங்க பல்கலைக்கழக அங்கீகாரத்துடன் வேலை செய்து கொண்டே படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. வத்திகா ரிசோர்சஸ் ஏற்பாட்டில் professional bachelor in business management கல்வி வாய்ப்பு. திறனை மேம்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
வடகிழக்கு பருவமழை காலத்தில் கனமழை, இடியுடன் கூடிய மழை மற்றும் பலத்த காற்று போன்ற கடுமையான வானிலைகள் அவ்வப்போது ஏற்படும் வாய்ப்புள்ளதாக மலேசிய வானிலை ஆய்வுத்துறையான மெட் மலேசியா தெரிவித்துள்ளது. பருவமழையால் வழக்கமாக பாதிக்கப்படும் கிழக்கு கரையோர பகுதிகள் சபா மற்றும் சரவாக் மட்டுமின்றி மேற்கு கரையோர பகுதிகளிலும் தேவையான வளிமண்டல சூழல் இருந்தால் இத்தகைய வானிலை உருவாகலாம் என துணை இயக்குனர் அம்புன் டிண்டாங் கூறினார். காற்றின் திசை, வேகம் மற்றும் காற்று ஒருங்கிணையும் நிலை ஆகியவை கடுமையான வானிலை உருவாகிய முக்கிய காரணிகளாக உள்ளன என்றார் அவர். குறிப்பாக மொன்சூன் தள்ளல், அதாவது மொன்சூன் சர்ச் ஏற்பட்டால் முதல் 3 நாட்கள் வரை தொடர்ச்சியான கனமழை பெய்யக்கூடும் எனவும் வெள்ளம் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் எச்சரித்துள்ளார். பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க மெட் மலேசியா மஞ்சள், அதாவது கவனம், மோசமான வானிலையை குறிக்கும் ஆரஞ்சு மற்றும் அபாயத்தை குறிக்கும் சிவப்பு என 3 நிலைகளில் வானிலை எச்சரிக்கைகளை வெளியிட உள்ளது. வடகிழக்கு பருவமழை மார்ச் மாதத்தில் முடிவடையும் என எதிர்பார்க்கப்பட்டாலும் கனமழை கொண்ட மொன்சூன் தள்ளல் எந்த நேரத்திலும் ஏற்படக்கூடும் என்பதால் தொடர்ச்சியான கண்காணிப்பு அவசியம் என வலியுறுத்தப்பட்டது. மெட் மலேசியா 24 மணி நேரமும் வானிலை கண்காணிப்பு மேற்கொண்டு வருவதாகவும் அபாய அறிகுறிகள் தென்பட்டவுடன் முன்னெச்சரிக்கை வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளது.
சுங்கை புலோவில் ஜலான் இண்டஸ்ட்ரி 9 உள்ள புரோட்டோன் சேவை நிலையம் மற்றும் வர்ணம் பூசும் பட்டறையில் நேற்று ஏற்பட்ட தீ விபத்தில் குறைந்தது 51 வாகனங்கள் சேதமடைந்தன. சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு விரைந்த சுங்கைபுலு, புக்கிட் ஜெலுத்தோங், டாமன்சாரா, பெட்டாலிங் ஜெயா மற்றும் ரவாங் ஆகிய தீயணைப்பு நிலையங்களைச் சேர்ந்த 27 தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். மாலை மணி 6:28 அளவில் தீ முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது.
இந்த தீ விபத்தில் எவரும் காயமடையவில்லை.
சமையலுக்கு நேரம் இல்லையா? இதோ செஃப் ஈஜி ப்ராடக்ட்ஸ். சைவமும் அசைவமும் சூடு செய்து சாப்பிட தயாரான வீட்டு சுவை. ரூம் டெம்பரேச்சரில் பாதுகாப்பாக வைக்கும் நம்பகமான உணவு. எந்த ரசாயனமும் இல்லை, எந்த பதப்படுத்தும் மருந்தும் இல்லை. ஷாப்பி, லசாடா, டிக்டாக் எங்களின் அதிகாரப்பூர்வ அகப்பக்கத்தில் இன்றே வாங்குங்கள். செஃப் ஈஜி ப்ராடக்ட்ஸ், வீட்டு சுவை உங்கள் ஓட்டத்தில்.
Check out my hands-free Go Golf Skechers slip-ins. I just step in and they're on. No bending down, no touching.
It's great, but it's your turn to play.
My bad.
Go Golf Skechers Slip-ins. They're so amazing, you can't stop talking about them.
Did I mention I don't?
அபராதங்களை தீர்த்து வைக்க முடியும் என கூறி பெண் ஒருவரிடமிருந்து பண மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட போலீஸ் காப்ரல் ஒருவர் இன்று பட்டவர்த் நீதிமன்றத்தில் அக்குற்றத்தை மறுத்துள்ளார். குற்றச்சாட்டின்படி கடந்த ஆண்டு ஜூன் மாதம் நிபோங்தபாலில் உள்ள ஒரு வங்கியில் சந்தேக நபர் 53 வயது மதிக்கத்தக்க பெண்ணிடம் அவரது இளைய சகோதரருடைய 850 ரிங்கிட் மதிப்பிலான 4 போலீஸ் அபராதங்களை குறைந்த தொகையான 620 ரிங்கிட்டுக்கு தீர்த்து வைக்கலாம் என கூறி அத்தொகையை தனது வங்கிக் கணக்கில் செலுத்த வைத்துள்ளார். குற்றவியல் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வரும் இந்த வழக்கு நிரூபிக்கப்பட்டால் சிறை அல்லது அபராதம் விதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. வழக்கின் போது அரசு தரப்பு 4000 ரிங்கிட் ஜாமீன் கோரியிருந்தாலும் தமது குடும்ப பொறுப்புகள் காரணமாக குறைந்த ஜாமீன் வழங்குமாறு சம்பந்தப்பட்ட அந்த போலீஸ் கேட்டுக்கொண்டார். இதனை ஏற்று நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட அந்த நபருக்கு 3000 ரிங்கிட் ஜாமீன் வழங்க அனுமதி அளித்தது. இந்நிலையில் இந்த வழக்கு வரும் பிப்ரவரி 9ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டை முடித்து புத்தாண்டை கொண்டாட ஷாப்பிங் செய்ய திரண்டு வாருங்கள். Latest collections, designers items, boutique outlets, panipuri முதல் பிரியாணி வரை வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலோடு அனைத்தும் கிடைக்கும். இன்னும் என்ன, திரண்டு வாருங்கள். ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில் big sale, big discount. Colours of India பெருமையுடன் வழங்கும் பிக் இந்தியா ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் 7லிருந்து 11 ஜனவரி 2026 புத்தம் புதிய பொலிவுடன் பிரம்மாண்டமாக ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய் பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம்.
நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் குடிநுழைவுத் துறையான JIM நடத்திய அமலாக்க நடவடிக்கையில் 77 சட்டவிரோத வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த செவ்வாய்க்கிழமை முதல் சிரம்பான் மற்றும் அதன் அருகாமையில் உள்ள 13 இடங்களில் காலை 9 மணி முதல் அதிகாலை 1 மணி வரை இந்த நடவடிக்கை நடைபெற்றது என குடிநுழைவுத்துறை இயக்குநர் கெனிட் தன் ஐ கியாங் தெரிவித்தார். இந்த நடவடிக்கையில் மொத்தம் 395 வெளிநாட்டவர்கள் சோதனை செய்யப்பட்டதில் 19 முதல் 47 வயதுக்குட்பட்ட 71 ஆண்கள் மற்றும் 6 பெண்கள் கைதாகினர். கைது செய்யப்பட்டவர்களில் இந்தியா, வங்காளதேசம், பாகிஸ்தான், இந்தோனேசியா, தாய்லாந்து மற்றும் மியான்மர் நாடுகளைச் சேர்ந்தவர்களும் உள்ளடங்குவர். இதில் சிரம்பான் நகரிலுள்ள ஒரு சோப்பு தயாரிப்பு தொழிற்சாலையிலிருந்து மட்டுமே 55 பேர் கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
சரியான பயண ஆவணங்கள் இல்லாமை, அனுமதி காலம் முடிந்தும் தங்குதல் உள்ளிட்ட குடிநுழைவு சட்டங்களை மீறியதற்காக அவர்கள் அனைவரும் கைதாகினர். அனைத்து கைது செய்யப்பட்டவர்களும் மேல் விசாரணைக்காக லெங்கெங் குடிநுழைவு தடுப்பு முகாமில் அடைக்கப்பட்டுள்ளனர்.
Big India Shopping Festival and Foodie Macha Viral Food Festival இப்பொழுது தொடங்கியாச்சு. 7லிருந்து 11 ஜனவரி வரை புத்தம் புதிய பொலிவுடன் பிரம்மாண்டமாக ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில் குர்தா, குர்த்திஸ், பஞ்சாபி சூட், சாரிகள் என விதவிதமாய் ரகரகமாய் புத்தாண்டிற்கு வந்து குவிந்திருக்கிறன. அனைத்தும் 80% வரை டிஸ்கவுண்ட். பானிபூரி முதல் பிரியாணி வரை வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலோடு அனைத்தும் கிடைக்கும் ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில். பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட். திரண்டு வாருங்கள்.
பாதுகாப்பு காரணங்களால் பீகாரில் உள்ள நகைக்கடைகளில் முகம் முழுவதுமாக அல்லது பகுதியளவில் மூடியவர்களுக்கு இனி உள்ளே நுழைய அனுமதி வழங்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக ஹிஜாப், புர்கா, முகக்கவசம் மற்றும் தலைக்கவசம் அணிந்து வரும் அனைவருக்கும் இந்த விதி நிச்சயமாக பொருந்தும். அகில இந்திய நகை வியாபாரிகள் மற்றும் தங்க கூட்டமைப்பின் வழிகாட்டுதலின் பேரில் எடுக்கப்பட்ட இந்த முடிவு நகைக்கடைகளில் அதிகரித்து வரும் திருட்டு மற்றும் கொள்ளைகளை தடுப்பதற்காக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஜனவரி 8 முதல் இந்த விதிமுறை மாநிலம் முழுவதும் அமலுக்கு வரும். பல கடைகளில் முகம் மூடியவர்களுக்கு அனுமதி இல்லை என்ற அறிவிப்புகள் ஒட்டப்பட்டுள்ளன. நகை வியாபாரிகள் மற்றும் அரசியல் பிரதிநிதிகள் இது மதம் அல்லது சமூகத்தை குறிவைக்கும் நடவடிக்கை அல்ல என்றும் முழுக்க முழுக்க பாதுகாப்பு சார்ந்த முடிவே என விளக்கம் அளித்துள்ளனர். முகத்தை வெளிப்படுத்திய பின்னரே கடைக்குள் நுழைய அனுமதி வழங்கப்படும் எனவும் திட்டவட்டமாக கூறப்பட்டுள்ளது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.